அப்படியா இருக்கேன் அப்படி ஒன்றும் தெரியலையே அவர் ஒருத்தர் வெல்ல முடியோட இருந்து வந்தார் நான் சின்ன வயசில் இருக்கும்போது ஆரம்பிச்சாரு நான் ஆடுறேன் எல்லாருக்கும் வணக்கம் ஃபர்ஸ்ட் எப்படி ஆரம்பிக்கிறது எனக்கு தெரியல என்ன பேசணும்னு கூட எனக்கு தெரியல ஆஹ் வந்துருக்கிற வானத்தை பொருள்ல பெரிய என்ன சின்ன இருக்கிற மாதிரி தானு சார் ஒரு பெரிய அண்ணன் வேண்ணேஷர் எனக்கு ஒரு சின்ன அண்ணன் மாதிரி புனித விஜய் சிஸ்டர் மாதிரி எல்லாருக்கும் நன்றி அதே மாதிரி ஸ்பான்சர்ஸுக்கு எல்லாருக்குமே இங்கே வந்து இங்கே இருக்கிற ஸ்பான்சர்ஸுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அதில் ஒரு ஸ்பெஷல் நன்றின்னா அருணி வன்ஸ் தான் அருண் ஏன்னா இப்படி ஒரு ஏன்னா ஐடியாவே இல்லை நமக்கு பண்ணணும் அந்த மாதிரிலான்ட்டு அது மாதிரி அருணி வன்ஸுக்கு என்னோடய நன்றி அதே மாதிரி அது வந்து இப்போ நான் நினைக்கிச்சாலும் இவங்களை எப்படி நம்புறோம்னா நம்ம ஹரி தான் ஹரினால் தான் இது ஒரு பேக் போனுன்னு சொல்லுவாங்கல்ல இந்த பேக் போன் வந்து ஹரி தான் இதுக்கு நடக்கிறது காரணம் தேங்க்ஸ் டு எங்கள் ரெண்டு பேர் இனிமேல் உங்களோட ஆசீர்வாதத்தோடு நான் ஒழுங்காக ஆடணும் ஏன்னா நீங்கள் எல்லோரும் சினிமாவில் வந்து கட் பண்ணி கட் பண்ணி ஆடுவோம் சார் கூட கேட்டிருந்தார் என்ன பிற உங்களுக்கு எதுக்கு ரியர்சல் சார் சினிமாவில் வந்து ஒரு ஷார்ட் கட் பண்ணி கட் பண்ணி ஆடுவோம் இது ஒரே வாட்டி பத்து நிமிஷம் எட்டு நிமிஷம் ஆடணும் அப்புறம் அதே எனர்ஜி நம்ம நீங்கள் எப்படி டெஃபனட்டாக அந்த சினிமா மாதிரியே எதிர்பார்ப்பீங்க இல்லையா அது தெரியல நான் என்ன ட்ரை ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறேன் ஸ்டாமினா பில்டப் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும் அதனால தான் நான் முதலே ஆரம்பிச்சிட்டேன் அது ஏன்னா என்னால் முடிஞ்ச ஒரு இரநூறு பர்சன்ட் கொடுக்கணும் அதுக்கப்புறம் இந்த கையில் ட்ரை மை பெஸ்ட் உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு ஐ வில் ட்ரை உங்களோட ஆசீர்வாதத்தோட நல்லபடியா நடக்கணும் பிரபு மாஸ்டர் நான் வந்து ஒரு சில கேள்விகள் கேட்கணும் நினைச்சேன் கான்சர்ட் பத்தி கான்சர்ட் பத்தி பட் அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக சொல்லி ஆகணும் வரும்போது மேடைக்கு வரும்போது ஒருத்தங்க சொன்னாங்க அப்போ நாங்க எப்படி பார்த்தோமோ இப்ப வரைக்கும் அப்படியே இருக்கீங்கன்னு உண்மையாலுமே அப்படியே இருக்கீங்க சார் ஆச்சரியமாக இருக்கு ரொம்ப ஹேண்ட்ஸமாக சாமிங் ஆக இருக்கீங்க அதுக்கு வந்து நான் கண்டிப்பா சொல்லணும்னு நினைச்சேன் அப்படியே இருக்கேன் அப்படி ஒன்றும் தெரியலையே அவர் ஒருத்தர் வெள்ள முடியோட இருந்து வந்தாரு நான் சின்ன வயசுல இருக்கும்போது நான் அவர் ஆரம்பிச்சாரு சின்ன வயசுல இருக்கும்போதுன்னா அப்படின் பாரு சார் ஆனால் வந்து யூ ஏஜ் லைக் ஃபைன் சார் சொல்லணும் கண்டிப்பாக ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க பட் கண்டிப்பாக இந்த கான்சர்ட் பத்தியும் மணி இதுவரைக்கும் நடக்குது அப்படின்னா அங்க எப்படி ஒரு ஃபங்க்ஷனாலிட்டி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு ஒரு சென்ஸ் இருக்கு பட் ஆனால் ஒரு டான்ஸ் கான்சர்ட் போது த்ரீ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் டான்ஸ் ஆட முடியுமா அப்படின்னு அதுவே ஒரு பெரிய கேள்வியாக இருக்கு அதுக்கு பின்னாடி எவ்வளவு எனர்ஜி இருக்க போது எவ்வளவு சேலஞ்சிங்காக இருக்க போகுது அப்படின்னா பல கேள்விகள் இருக்கு இதை நம்ம எப்படி பண்ண போறோம் சார் சேலஞ்ச் இருக்கு சேலஞ்ச் இருக்குது ஏன்னா அது அது பண்ணும்போது தான் நமக்கு தெரியும் அது அவங்க பார்த்தாங்கன்னா வந்து ரியல்சல்லு அது என்னென்ன அந்த பேக் பண்ணோம்னா ஓஹோ இவ்வளோ இருக்குதா அப்படின்னு அவங்களுக்கு தெரியும் இவங்க சைட்லேருந்து வேறு இருக்கும் பட் எங்கள் சைட்லேருந்து வேறு மாதிரி இட்ஸ் அ பிக் சேலஞ்ச் இருக்குது இருக்குது நான் இப்போ சொன்ன மாதிரி எல்லோரும் எதிர்பார்ப்பாங்க இல்லையா நிறையா அந்த இது கொடுக்கணும் பட் அதே மாதிரி அந்த ஃபஸ்ட்டு ஆடும்போது இது ரொம்ப டீட்டெயிலாக போக தேவை சின்னதாக உங்களுக்கு எல்லாருக்குமே அந்த சினிமா பார்த்ததோட இப்போ இன்னும் இன்னும் எதிர்பார்ப்பு அதிகமாக ஆகிட்டே இருக்கும் இல்லையா அது அந்த எதிர்பார்ப்பு கொடுக்கணும் இப்போ அது ஃபஸ்ட்டு ஆடும்போது எனர்ஜி சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் ஒரு பத்து நிமிஷம் ஆடுறோம் ஃபஸ்ட்டு மினிட்ல ஃபுல் எனர்ஜியோடு ஆடுவோம் அப்புறம் ரெண்டாவது மினிடில் மூச்சு வாங்குவோம் தேர்ட் மினிடில் அதுக்கு அதுக்கு அது செகண்ட்லேயே ரொம்ப அந்த இது வாங்கும் பட் அது ஆகக்கூடாது அந்த ஃபர்ஸ்ட் மினிட்டில் இப்படி இருந்தால் செகண்ட் தேர்ட் ஃபோர்த் ஃபோர்த் டென்த் மினிட்டில் இப்படி இருக்கணும் அதுக்கான இதுதான் நான் நான் இருப்பேன் எப்பவுமே ஸ்டாமினா அதுக்கப்புறம் சின்ன வயசில் ஆடும்போது ஃபுல் டான்ஸ் ஆடுவார் இப்போ ஸ்டேஜில் பண்ணும்போது பட் இப்போ கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆனதுனால கொஞ்சம் மூளை யூஸ் பண்ணுறேன் ஆடும்போது அந்த எங்கே ஆடணும் எங்கே இது பண்ணோ எங்கே ஜன அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன் நான் நினச்சிட்ருக்கேன் அது உங்கள் கையில் தான் இருக்கு அதுக்கப்புறம் உங்களோட இது தான் கொஞ்சம் மூளை யூஸ் பண்ணி இது பண்ணுறேன் அதே மாதிரி ஃபுல்லாக மூணு ஹவர் இல்லை பட் அதில் மோஸ்ட் ஆஃப் த போர்ஷன் நான் இருப்பேன் மற்ற ஆர்டிஸ்ட்டும் இருக்காங்க பட் என் ஷோ தான் என்னோடய பேரில் வருது பட் உங்களை திருப்தி படுற மாதிரி என்ன பண்ணுமோ நான் பண்ணுறேன் ட்ரை பண்ணுவேன் கண்டிப்பாக சார் ஆல்சோ நம்மளுடைய கிங் ஆஃப் டான்ஸ் பிரபுதேவா மாசனுடைய கான்சர்ட் முதல் முறையாக நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த கான்சர்ட் அட்டன் பண்ணனும் அப்படின்னா எங்களுக்காக ஒரு சில அப்டேட்ஸ் எக்ஸ்க்ளூசிவாக ஏதாவது ஒரு சில விஷயங்கள் சொல்ல முடியுமா பயங்கர கியூரியாசிட்டியோடு வந்திருக்காங்க நிறைய பேர் நான் ஆடுறேன் ஹா என்ன அஸ் சிம்பிள் அஸ் தட் சார் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டட் ஆக இருக்கு தேங்க் யூ சோ மச்